அருவா பல பழக்குது என் கருப்பனுக்கு ஆவேசம் பொங்கி வருது. உனக்கு அருவா பல பழக்குது என் கருப்பனுக்கு ஆவேசம் பொங்கி வருது.
ஐயா அருவா பல பழக்குது கருப்பனுக்கு ஆவேசம் பொங்கி வருது. ஏ அருவா பல பழக்குது கருப்பனுக்கு ஆவேசம் பொங்கி வருது.
ஏ வெள்ள நல்ல குதிரையில வேட்டை களி ஆடி வாரா.
ஏ வெள்ள நல்லா குதிரையில வேட்டை களி ஆடி வரான்.
ஐயா வெள்ள நல்ல குதிரையில வேட்டை களி ஆடி வாரா.
அடே
வீச்சருவா ஒரு கையில வீரபந்தம் மறுகையில.
அடே அருவா பல பழக்குது கருப்பனுக்கு ஆவேசம் பொங்கி வருது. ஐயா அருவா பல பழக்குது கருப்பனுக்கு ஆவேசம் பொங்கி வருது.
ஏ கருத்த முத்து என்ன போல வடிவழகன் கருப்பசாமி.
ஏ கருத்த முத்து என்ன போல வடிவழகன் கருப்பசாமி.
ஐயா கருத்த முத்து என்ன போல வடிவழகன் கருப்பசாமி. செவத்த தலையில் கட்டி தேடி வேட்டையாடி வாரா.
அடே அருவா பல பழக்குது கருப்பனுக்கு ஆவேசம் பொங்கி வருது. ஐயா அருவா பல பழக்குது கருப்பனுக்கு ஆவேசம் பொங்கி வருது.
ஐயா சீதாதேவி செல்ல பிள்ளை செல்ல பிள்ளை கருப்பசாமி.
ஏ சீதாதேவி செல்ல பிள்ளை செல்ல பிள்ளை கருப்பசாமி.
ஏ சீதாதேவி செல்ல பிள்ளை செல்ல பிள்ளை கருப்பசாமி. ஆடி வர்றோம் கருப்பனுக்கு போடுங்கம்மா ஒரு கொலை.
அடே அருவா பல பழக்குது கருப்பனுக்கு ஆவேசம் பொங்கி வருது. ஐயா அருவா பல பழக்குது கருப்பனுக்கு ஆவேசம் பொங்கி வருது.
ஏ வாராரே வாராரே கற்கு வேலு ஐயனாரே.
வருவாரே வருவாரே ஐயாவான ஐயனாரே.
வாராரே வாராரே கற்கு வேலு ஐயனாரு. ஆடி வரும் கருப்பனுக்கு போடுங்கம்மா ஒரு கொலை.
அடே அருவா பல பழக்குது என் கற்கு வேலை ஐயனாரு ஆவேசம் பொங்கி வருது. ஐயா அருவா பல பழக்குது என் ஐயனுக்கு ஆவேசம் பொங்கி வருது.
ஏ நாளான நாளையில உனக்கு நல்லதொரு கிழமையில ஏன் தாயான நாகம்மாளா ஏ அம்பிகைய மாரியம்மா அவ மாறி மாறி பிறந்தவளா.
ஏ நாளான நாளையில ஏ நல்லதொரு கிழமையில ஏ தாயான நாகமாளே ஏ அம்பிகையே மாரியம்மா ஏய் மாறி மாறி பிறந்தவளே ஏ தாயான மாரியம்மா ஏ ஈராத்து காரியம்மா ஏ இருக்கங்குடி மாரியம்மா ஏ பீடத்தில பிறந்தவளே ஏ தாயான வேச்சியம்மா ஏ கட்ட வேச்சி நெட்ட வேச்சி ஏ காட்டுவன வேச்சியம்மா ஏ வாராளே நாகம்மாளே ஏ ஐயாவான கருப்பசாமி ஏ சீதாதேவி செல்ல பிள்ளை ஏ செல்ல பிள்ளை லவகருப்பா ஏ கற்கு வேலு ஐயனாரே ஏ மணிவிளக்குல பிறந்த பிள்ளை ஏய் மாயாண்டி சொடலை ஐயா ஏ ஐயனாரு வாராரே ஏ தாயான இசகியம்மா ஏ ஆனழக மாடசாமி ஏ நாகக்கண்ணி அம்மனோடு ஏ முடியப்பன் சாமியோடு ஏ வாராரே வாராரே.
ஏன் தாயான மாரியம்மா அவ ஈராத்து காரியம்மா தாய இருக்கங்குடி மாரியம்மா பரம பீடத்தில பிறந்தவளா. ஏன் தாயான பேச்சியம்மா அவ கட்ட பேச்சு கட்ட பேச்சு தாய காட்டுவன பேச்சியம்மா. ஏ வாராளே நாகம்மாளா. ஏ ஐயாவான கருப்பசாமி. ஏ சீதாதேவி செல்ல பிள்ளை. ஏ செல்ல பிள்ளை கருப்பசாமி. ஏ கற்குவேலு ஐயனாரா. ஈசே மணிவிளக்கில பிறந்த பிள்ளை. ஏ மாயாண்டி சொடலையுமா. ஏ ஐயனாரு வாராரு. ஏ தாயான இசக்கியம்மா. ஏ ஆனழக மாடசுவாமி. ஏ நாகக்கண்ணி அம்மனோடு. ஏ முனியப்ப சுவாமியோடு. ஏ வாராளே பரமராக்கம்மன் வாராரே வாராரே.
ஏ வாராரே வாராரே.
ஏ ஈராறு தன்னதிலே தாய இருக்கங்குடியினிலே ஏ ஊழ சத்தம் போட்டு வாரா.
ஏ ஈராத்து தண்ணீரிலே. ஏ இருக்கங்கூடியிலே. ஏ ஊழ சத்தம் போட்டு வரா.
ஏ உத்தமியே மாரியம்மா இந்த புளியங்குடி ஊருக்குள்ள ஏ வட்டமிட்டு வாராளே.
ஏ உத்தமியே மாரியம்மா. ஏ புளியங்குடி ஊருக்குள்ள. ஏ வட்டமிட்டு வாராரே.
அவ பிள்ளை இல்ல மக்களுக்கு தாய பிள்ளை வரோம் தான் கொடுப்பான்.
ஏ பிள்ளை இல்ல மக்களுக்கு. ஏ பிள்ளை வரம் தான் கொடுப்பா.
அவ முதலை இல்ல மக்களுக்கு தாய மதலை வரம் கொடுப்பான்.
ஏ மதலை இல்ல மக்களுக்கு. ஏ மதலை வரம் கொடுப்பா.
அவளுக்கு வீரப்பெல்லாம் விருசடையா தாய்க்கு வெறித்தாலும் தலைமுடியா.
ஏ வீரத்துல வெடிச்சவளே. ஏ விரித்தாடும் தலைமுடியே.
அவளுக்கு நாக வந்து கொடபிடிக்க தாய்க்கு நல்ல பாம்பு தாளாட்ட உனக்கு குள்ள நரி குழவ போட.
ஏ நாக வந்து கொடை பிடிக்க. ஏ நல்ல பாம்பு தாளாட்ட. ஏ ஈராத்து குழவை போடு.
ஏ குள்ள நரி குழவ போட அவளுக்கு போடுங்கம்மா ஒரு குழவ.
ஏ குள்ள நரி குழவை போட. எம்மா போடுங்கம்மா ஒரு குழவை.
தாய்க்கு பொன்னான மணிக்குழவ.
ஏ பொன்னான மணி குழவை.
ஏ வாராளே நாகம்மாளா.
ஏ வாராளே நாகமாளே.
ஏ அம்பிகை ஏ பேச்சியம்மா.
ஏ அம்பிகையே போச்சியம்மா.
ஏ சிவப்பு நல்ல சேலக்காரி தாய ஸ்ரீராமன் தங்கையம்மா.
ஏ சேப்பு நல்ல சேலைக்காரி. ஏ ஸ்ரீராமன் தங்கையம்மா.
ஏ ஆடி வரும் அம்மனுக்கு ஏ வாராளே நாகம்மாளா.
ஏ ஆடி வரும் அம்மனுக்கு. ஏ வாராளே நாகம்மாளே.
ஏ கற்குவேலு ஐயனாரோ.
ஏ கற்குவேலு ஐயனாரே.
ஏ முனியப்ப சுவாமியோடு ஏ கருகி நல்ல உருகியதால் உனக்கு கருப்பசாமி ஒரு பெயரு.
முடியப்ப சாமியோடு. ஏ கருகினல்லோ உருகியல்லோ. ஏ கருப்பசாமி ஒரு பெயரு.
ஏ வாராளே மாரியம்மா உனக்கு வேம்பு வேறண்ட இடம் விஜயநகர் பட்டணமா.
ஏ வாராளே மாரியம்மா. ஏ வேம்போ பேரந்த இடம். ஏ விஜயநகர் பட்டணமா.
உனக்கு வேலை நல்ல வேலையம்மா.
ஏ வேலை நல்ல வேலையம்மா.
தாய்க்கு விளையாட இது சமயம்.
ஏ விளையாடு விரிசமம்மா.
ஏ அம்பிகை ஏ மாரியம்மா.
ஏ அம்பிகையே மாரியம்மா.
ஏ தாயான நாகம்மாளம் அவ ஆடி வரும் பேச்சுக்குத்தான் நீங்க போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏ தாயான நாகம்மாளே. ஏ ஆடி வரும் பேச்சுக்குத்தான். ஏ போடுங்கம்மா ஒரு குலவை.
ஏ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு அவ காட்டுவான பேச்சு அம்மா.
ஏ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு. எம்மா காட்டுவன பேச்சியம்மா மாறி மாறி.
ஏ வாராளே நாகம்மாளம்.
ஏ வாராளே நாகமாளே.
ஏ மாறி மாறி பிறந்தவளா.
ஏ மாறி மாறி பிறந்தவளே.
ஏ தாயான மாரியம்மா.
ஏ தாயான மாரியம்.
அவ இருக்கன்குடி மாரியம்மா.
ஏ இருக்கங்குடி மாரியம்மா.
ஏ பரமராக்க அம்மனோடு.
ஏ தாயான மாரியம்மா.
ஏ பரமராக்க அம்மனோடு.
ஏ பரமநாத அம்மனோடு.
ஏ வாராளே மாரியம்மா.
ஏ வாராளே மாரியம்மா.
அவளுக்கு வீரப்பெல்லாம் விருசடையா.
ஏ வீரப்பல்லா விரிசடையா.
தாய்க்கு விரித்தாடும் தலைமுடியா.
ஏ விரித்தாடும் தலைமுடியா.
ஏ பரமராக்க அம்மனோடு புளியங்குடி ஊரதிலே ஏ வாராளே நாகம்மாளா.
ஏ தாத்த அம்மனோடு. ஏ புளியங்குடி ஊரதில. ஏ வாராளே நாகம்மாளே.
ஏ பரமராக்க அம்மனோடு அவளுக்கு வீரப்பெல்லாம் விரிசடையா.
ஏ பரமதாத்தி அம்மனோடு. ஏ வீரப்பல்லா விரிசடையா.
தாய்க்கு விரித்தாடும் தலைமுடியா.
ஏ விரித்தாடும் தலைமுடியா.
ஏ கோரவாயா கோரப்பெல்லாம்.
ஏ கோரவாயம் கோரப்பல்லா.
ஏ பரமராக்க அம்மனுக்கு அவ வெள்ளிச்சவா வரதக்காரி.
ஏ பரமநாக அம்மனுக்கு. ஏ வெள்ளி செவ்வா வரதக்காரி.
தாய வேப்பிள்ளைக்கும் சொந்தக்காரி.
ஏ வேப்பிலைக்கும் சொந்தக்காரி.
அவ ஆடி வர்றோம் அம்மாளுக்கு நீங்க போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏ ஆடி வரும் ஆத்தாளுக்கு. ஏ போடுங்கம்மா ஒரு குலவை.
தாய்க்கு பொன்னான மணிக்கலவ.
ஏ பொன்னான மணிக்குலவை.
உனக்கு வந்து கொடபிடிக்க தாய்க்கு நல்ல பாம்பு தாளாட்ட அவ வெள்ளிச்சவ வரதக்காரி தாய வேப்பிலைக்கும் சொந்தக்காரி அவ வேப்பிலைய கையில எடுப்பா தாய வீதி சுத்தி ஆடி வாரா அவளுக்கு வேம்பு வேறந்த இடம்
ஏ நாக வந்து கொடை பிடிக்க உனக்கு நல்ல பாம்பு தாளாட்ட ஏ வெள்ளி செவ்வா வரதக்காரி அவ வேப்பிலைக்கும் சொந்தக்காரி ஏ வேப்பிலைய கையில எடுப்பா ஏ வீதி சுத்தி ஆடி வரா ஏ வேம்பு பிறந்த இடம் ஏ விஜயநகர் பட்டணமா ஏ பரமனாக்கு அம்மனு ஏ போடுங்கம்மா ஒரு கொலவை ஏ பொன்னான மணிக்கொலவை ஏ கப்பறையா ஒரு கையில ஏ வேப்பிலையா மறுகையில ஏ பிள்ளை எல்லாம் மக்களுக்கு ஏ பரமனாகு அம்மனுக்கு ஏ பிள்ளை வரம் தான் கொடுப்பா ஏ தாயான மாரியம்மா ஏ பரமனாகு அம்மனோடு ஏ மஞ்ச நல்ல புடவைக்காரி ஏ மாயனுக்கும் தங்கையம்மா ஏ ஆகாளி ஓடுவாளோ ஏ கொப்பரையா கையில் எடுப்பா ஏ மக்களுக்கும் வரம் கொடுப்பா ஏ பிள்ளை எல்லாம் மக்களுக்கு ஏ பிள்ளை வரம் தான் கொடுப்பா ஏ மதலை எல்லாம் மக்களுக்கு ஏ பரமகாத்து அம்மனோடு ஏ மதலை வரம் கொடுப்பா ஏ ஆடி வரும் அம்மாளுக்கு ஏ போடுங்கம்மா ஒரு கொலவை ஏ வைரவரை முன்னடக்கி ஏ வாராளே மாரியம்மா அவ ஈராத்து மத்தீரிலே ஏ இருக்கங்குடியினிலே ஏ மாரியாக பிறந்தவளே ஏ பரமகாத்து அம்மனோடு ஏ தாயான வேச்சியம்மா ஏ கட்ட வேச்சி நெட்ட வேச்சி ஏ காட்டுவன வேச்சியம்மா ஏ வேம்போ பேர் அந்த இடம் ஏ விஜயநகர் பட்டணமா ஏ வேம்பிள்ளையும் கொழுவிருப்பா ஏ விளையாட்ட யார் அறிவா ஏ பரமகாத்து அம்மனுக்கு ஏ போடுங்கம்மா ஒரு கொலவை ஏ பொன்னான மணிக்கொலவை ஆகாளி போடுவாளே.
தாய விஜயநகர் பட்டணமா ஏ பரமராக அம்மனுக்கு நீங்க போடுங்கம்மா ஒரு கொலவை ஏ பொன்னான மணிக்கொலவை அவளுக்கு கப்பறையா ஒரு கையில தாய வேப்பிள்ளையா மறுகையில ஏ பிள்ளை இல்ல மக்களுக்கு ஏ பரமராக அம்மாளோடு அவ பிள்ளை வரோம் தான் கொடுப்போம் ஏ தாயான மாரியம்மா ஏ பரமராக அம்மனோடு மஞ்ச நல்ல படவக்காரி அவ மாயனுக்கும் தங்கையம்மா அவ ஆதாளி போடுவாள் ஏ கப்பறைய கையில் எடுப்பான் வந்த மக்களுக்கு வரம் கொடுப்பான் அவ பிள்ளை இல்ல மக்களுக்கு தாய பிள்ளை வரம் தான் கொடுப்பான் அவ மதலை இல்ல மக்களுக்கு ஏ பரமராக்க அம்மாளோடு அவ மதலை வரம் கொடுப்பான் அவ ஆடி வரும் அம்மாளுக்கு ஏ போடுங்கம்மா ஒரு கொலவை ஏ வைரவரை முன்னடக்கி ஏ வாராளே மாரியம்மா அந்த ஈராறு மத்தியில தாய இருக்கன் கூடியினில நீயும் மாரியாக வந்தவளே ஏ பரமராக்க அம்மனோடு ஏ தாயான பேச்சியம்மா அவ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு தாய காட்டுவன பேச்சியம்மா அவளுக்கு வேம்பு பிறந்த இடம் தாய விஜயநகர் பட்டணமா அவ வேம்புலையும் கொலுவிருப்பா தாய விளையாட்ட யார் அறிவா ஏ பரமராக்க அம்மனுக்கு அவளுக்கு போடுங்கம்மா ஒரு கொலவை பொன்னான மணிக்கொலவை
ஏ அம்பிகையே மாரியம்மா ஏ ஈராத்து காரியம்மா இருக்கங்குடியிலே
நீர் தாய மாறி மாறி பிறந்தவனா ஏ தாயான மாரியம்மா பரம பீடத்தில பிறந்தவளே ஏ தாயான பேச்சியம்மா ஏ மணி விளக்குல பிறந்த பிள்ளை மாயாண்டி சொடலையுமா ஏ பரமராக்க அம்மனோடு அவ பிள்ளை இல்ல மக்களுக்கு தாய பிள்ளை வரம் தான் கொடுப்போம் ஏ அம்பிகைய இசக்கியம்மா ஏ நீலியான இசக்கியம்மா ஆத்தா வாராளே மாரியம்மா அவ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு அவ பிள்ளை இல்ல மக்களுக்கு ஏ பரமராக அம்மனோடு அவ பிள்ளை வரம் கொடுப்பான் ஏ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு அவ தீராத பிணிகள் எல்லாம் தாய திருநீரால தீர்த்திடுவான்.
ஏ மாறி மாறி பிறந்தவளே ஏ தாயான மாரியம்மா ஏ பீடத்தில பிறந்தவளே ஏ தாயான வேச்சியம்மா ஏ மணி விளக்கில பிறந்த பிள்ளை ஏ மாயாண்டி சொடலை ஐயா ஏ பரமகாத்த அம்மா ஏ பிள்ளை இல்ல மக்களுக்கு ஏ பிள்ளை வரம் தாங்கொடுப்பா ஏ இசக்கியம்மா ஏ நீலியான இசக்கியம்மா ஏ வாராளே மாரியம்மா ஏ கட்ட வேச்சி நெட்ட பேச்சு ஏ பிள்ளை இல்ல மக்களுக்கு ஏ பரமகாத்த அம்மனோடு ஏ பிள்ளை வரான் தாங்கொடுப்பா. ஏ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு ஏ தீராத பிணிகள் எல்லாம் ஏ திருநீரால தீத்திடுவா.
அவ மாய பேச்சு வன பேச்சு தாய மையான பேச்சியம்மா அவ ஆடி வரும் பேச்சுக்குத்தான் நீங்க போடுங்கம்மா ஒரு குலவை.
ஏ மாய பேச்சு வன பேச்சு ஏ மையான பேச்சியம்மா ஏ ஆடி வரும் பேச்சுக்குத்தான் ஏ போடுங்கம்மா ஒரு வளவ.
பரம பீடத்தில பிறந்தவளே தாயான பேச்சியம்மா அவ ஊழ சத்தம் போட்டு வாரா.
ஏ தாyu நல்ல பிள்ளையுமா ஏ தாயான பேச்சியம்மா ஏ ஊழ சத்தம் போட்டு வாரா.
ஈச மணி விளக்கில பிறந்த பிள்ளை ஏ மாயாண்டி சொடலாய்யா ஏ தாயு நல்ல பிள்ளையுமா ஏ ஆதாளி போடுவாரா.
ஏ மணி விளக்கில பிறந்த பிள்ளை ஏ மாயாண்டி சொடல ஐயா ஏ தாயு நல்ல பிள்ளையுமா ஏ ஆகாளி போடுவாரே.
அவளுக்கு வேப்பங்கொலை ஒரு கையில தாய்க்கு திரிசூலமா மறுகையில ஏ பரமராக்கு அம்மனோடு ஏ வாராரே சொடலா ஐயா ஏ தாயான பேச்சியம்மா அவ மகனை அழைத்து கொண்டு ஏ தாயு நல்ல மகனுமாக ஏ தாயான பேச்சியம்மா அவ ஆதாளி போடுவாரோ.
ஏ வேப்பங்குல ஒரு கையில ஏ திருசலமா மறுகையில ஏ பரமகாத்து அம்மானோடு ஏ வாழாரே சொடல ஐயா ஏ தாயான வேச்சியம்மா ஏ மதலை வாரத்தை கொண்டு ஏ தாயு நல்ல மகனுமாக ஏ தாயான வேச்சியம்மா ஏ ஆகாளி ஓடுவாரே.
அந்த சீதாதேவி செல்ல பிள்ளை ஏ செல்ல பிள்ளை கருப்பசாமி ஏ வெள்ள குதிரையேல ஏ கற்குவேல் ஐயனாரோ ஏ வேட்டைக்களி ஆடிவாரார் ஏ ஐயனார் ஐயனார் ஏ கற்குவேல் ஐயனார் ஏ ஐயனார் ஐயனார் ஏ நாய்படையும் மெய்படையும் நலமுடனே தான் பிறக்க ஏ வாராரே ஐயனாரும் ஏ தாயான பேச்சியம்மா சீதாதேவி செல்ல பிள்ளை ஏ செல்ல பிள்ளை லவக்கருப்பா ஏ ஆடி வரும் கருப்பனுக்கு நீங்க போடுங்கம்மா ஒரு குலவை.
ஏ சீதாதேவி செல்ல பிள்ளை ஏ செல்ல பிள்ளை கருப்பசாமி ஏ வெள்ள குதிரை ஏறி ஏ கற்கு வேலு ஐயனாரே ஏ வேட்டைகளி ஆடி வரா. ஏ ஐயனார் ஐயனார் ஏ கற்கு வேலு ஐயனார் ஏ ஐயனார் ஐயனார் ஆதரையும் மெய்படையும் ஏ நலமுடனே நான் பிறக்க ஏ வாராரே ஐயனார். ஏ தாயான பேச்சியம்மா ஏ சீதாதேவி செல்ல பிள்ளை ஏ செல்ல பிள்ளை லவகருப்பா ஏ ஆடி வரும் கருப்பனுக்கு ஏ நீ போடுங்கம்மா ஒரு குலவ.
அவருக்கு வீச்சருவா ஒரு கையில தாய்க்கு வேப்பங்கொலை ஒரு கையில அவளுக்கு திரிசூலமா மறுகையில தாய்க்கு வீரப்பெல்லாம் விருசடையா அவளுக்கு வெச்சி கொண்ட திருமுகமா தாய கோரவாயம் கோரப்பெல்லாம் ஏன் தாயான நாகம்மாளா தாய நாகம் வந்து கொடபிடிக்க அவளுக்கு நல்ல பாம்பு தாளாட்ட தாய குள்ளநரி குலவ போட ஏ கோபக்கார நாகம்மாளா அவளுக்கு ஐந்து தலை சென்னாகும் தாய்க்கு அழகுடனே கொடபிடிக்க ஏன் தாயான நாகம்மாளா அவளுக்கு வேப்பங்கொலை ஒரு கையில தாய்க்கு திரிசூலமா மறுகையில ஏ அம்பிகையே நாகம்மாளா ஏ தாயான பேச்சியம்மா ஏ அம்பிகையே மாரியம்மா அவளுக்கு அப்பூச்சடையழகி தாய ஹரிராமன் தங்கையம்மா ஏ வெள்ளிச்சவா வரதகாரி தாய வேப்பிலைக்கோ சொந்தக்காரி ஏம்மா நாகம் வந்து கொடபிடிக்க நல்ல பாம்பு தாளாட்ட புள்ள நரி குழவ போட்ட ஏ போடுங்கம்மா ஒரு குழவ பொன்னான மணிக்குழவ
ஏ வீச்சருவா ஒரு கையில ஏ வளர்த்த பண்ண ஒரு கையில ஏ திருசுலமா மறுகையில ஏ வீரப்பல்லா விரிசடையா உனக்கு வச்சு கொண்ட திருமுகமா ஏ கோரவாயம் கோரப்பல்லா ஏ தாயான நாகமாலே ஏ நாகம் வந்து கொடை பிடிக்க ஏ நல்ல பாம்பு தாளாட்ட ஏ குள்ள நரி குழம்ப போட ஏ கோவக்கார நாகமாலே ஏ ஐந்து தடை சென்னாகும் ஏ அழகுடனே சடபிடிக்க ஏ தாயான நாகமாலே ஏ வேப்பங்குள்ள ஒரு கையில ஏ திருசுலமா மறுகையில ஏ அம்பிகையே நாகம்மாளே ஏ தாயான வேச்சியம்மா ஏ அம்பிகையே மாரியம்மா ஏ அப்பு சடையழகி ஏ ஹரிராமன் தங்கையம்மா ஏ வெள்ளி செவ்வா வரதக்காரி ஏ வேப்பிலைக்கும் சொந்தக்காரி ஏ நாக வந்து கொடை பிடிக்க உனக்கு நல்ல பாம்பு தாளாட்ட ஏ குள்ள நரி குழவ போட ஏ போடுங்கம்மா ஒரு குழவ ஏ பொன்னான மணிக்குழவ தாயான மாரியம்மா அவ இருக்க மூடிகாரி ஏ ஈராத்து மாரியம்மா ஏ தாயான நாகமாலே, ஏ அம்பிகையே வேச்சியம்மா, ஏ பீடத்தில பிறந்தவளே, ஏ தாயான வேச்சியம்மா, ஏ ஈராத்து தன்னதியில, ஏ இருக்கங்கூடியில, ஏ தாயான மாரியம்மா, ஏ அம்பிகையே நாகமாலே, மனநாத்து மக்களோடு, ஏ பரமங்காத்து அம்மனோடு, ஏ தாயான வேச்சியம்மா, ஏ கட்ட வேச்சி நெட்ட வேச்சி, ஏ காட்டுவனா வேச்சியம்மா, ஏ தாயான நாகமாலே, உனக்கு நாக வந்து கொடை பிடிக்க, ஏ நல்ல பாம்பு தாளாட்ட, ஏ குள்ள நரி குழவ போட, ஏ வாராளே நாகமாலே, ஏ ஐந்து தடை சென்னாகம், ஏ அழகடக்கு அவத்தலையில், ஏ வீரப்பெல்லாம் விரிசடையும், ஏ வச்சி கொண்டா திருமுகமா, ஏ ஆங்காரி ஓங்காரி, ஏ 1008 சொருவக்காரி, ஏ நம்பி வந்த மக்களுக்கு, ஏ தாயான நாகமானா, ஏ நல்வாக்கு சொல்லுவானா, ஏ பரமகாத்த அம்மனோடு, ஏ தாயான மாரியம்மா, ஏ தாயான நாகமாலே, ஏ அம்பிகையே நாகமாலே, ஏ நாகம் கூடை பிடிக்க, ஏ நல்ல பாம்பு தாளாட்ட, ஏ குள்ள நரி குலவ போட, ஏ கோவக்காரி நாகமாலே, ஏ போடுங்கம்மா ஒரு கொலவை, ஏ பொன்னான மணிக்கொலவை, ஏ சகப்பு நல்ல சேலக்காரி, ஏ ஆங்காரி ஓங்காரி, ஏ ஐந்து தடை சென்னாகும், ஏ அழகுடனே கொடை பிடிக்க, வாராளே நாகமாலே, ஏ தாயான மாரியம்மா, ஏ பீடத்தில பிறந்தவளே, ஏ தாயான வேச்சியம்மா, ஏ கட்ட வேச்சி நெட்ட வேச்சி, ஏ தாயான நாகமான, நாகம் வந்து கொடை பிடிக்க, ஏய் நல்ல பாம்பு தாளாட்ட, ஏ வேப்பங்குல ஒரு கையில, உனக்கு திரிசூலமா மறுகையில, ஏ வேண்டு வரம் தடம் கொடுப்பா, ஏ மனிதர் போற மண்டை அழகு,
என் தாயான நாகம்மாளா, ஏ அம்பிகைய பேச்சியம்மா, பரம பீடத்தில பிறந்தவளே, ஏ தாயான பேச்சியம்மா, அந்த ஈராறு தன்னதில தாய இருக்கன் குடியினில, ஏ தாயான மாரியம்மா, ஏ அம்பிகைய நாகம்மாளா, ஏ பரமராக்கு அம்மனோடு, பரமராக்கு அம்மனோடு, ஏ தாயான பேச்சியம்மா, அவ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு தாய காட்டுவான பேச்சியம்மா, ஏ தாயான நாகம்மாளா, அவளுக்கு நாகம் வந்து கொடபிடிக்க, தாய்க்கு நல்ல பாம்பு தாளாட்ட, எம்மா குள்ள நரி குழவ போட ஆத்தா வாராளே நாகம்மாளா, ஐந்து தலை சென்னாகம் அவளுக்கு அழகுடனே கொடபிடிக்க, தாய்க்கு வீரமெல்லாம் விரிசடையும், அவளுக்கு வச்சு கொண்ட திருமுகமா, எம்மா ஆங்காரி ஓங்காரி, அவ 1008 சொர்வக்காரி, அவளை நம்பி வந்த மக்களுக்கு என் தாயான நாகமாலா அவ நல்வாக்கு சொல்லுவானா, ஏ பரமராக்கு அம்மனோடு, பரமராக்கு அம்மனோடு, ஏ தாயான நாகம்மாளா, ஏ அம்பிகை ஏ நாகம்மாளா, ஏ நாகங்கோடை பிடிக்க ஆத்தாளுக்கு நல்ல பாம்பு தாளாட்ட, எம்மா குள்ள நரி குலவ போட, ஏ கோவக்காரி நாகம்மாளா, அவளுக்கு போடுங்கம்மா ஒரு குலவை, பொன்னான மணிக்குலவை, ஏ சிவப்பு நல்ல சேலக்காரி, ஏ ஆங்காரி ஓங்காரி, ஏ ஐந்து தலை சென்னாகும் ஆத்தாளுக்கு அழகுடனே கொடபிடிக்க, ஏ வாராளே நாகமாலா, ஏ தாயான மாரியம்மா, பரம பீடத்தில பிறந்தவளே, ஏ தாயான பேச்சியம்மா, அவ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு, ஏ தாயான நாகமாலா, ஏ நாகம் வந்து கொடபிடிக்க, அவளுக்கு நல்ல பாம்பு தாளாட்ட, தாய்க்கு வேப்பங்கொலை ஒரு கையில, ஆத்தாளுக்கு திரிசூலமா மறுகையில, வேண்டு வரம் தான் கொடுப்பான். என் தாயான நாகமாலா, ஏ பிள்ளை இல்ல மக்களுக்கு, என் தாயான நாகமாலா பிள்ளை வரம் தான் கொடுப்பான்.
ஏ பிள்ளை இல்ல மக்களுக்கு, ஏ தாயான நாகமாலா, ஏ பிள்ளை வரம் தான் கொடுப்பா, ஏ மதலை இல்ல மக்களுக்கு, ஏ தாயான நாகமாலா, ஏ மதலை வரம் கொடுப்பா, ஏ நாகம் கோடை முடிக்க, ஏ நல்ல பாம்பு தாளாட்ட, ஏ வெள்ளி ஜவா வரதக்காரி, ஏ வேப்பிலைக்கும் சொந்தக்காரி, ஏ தாயான எம்மா பேச்சியம்மா.
அவ முதல இல்ல மக்களுக்கு, என் தாயான நாகமாலா அவ மதலை வரம் கொடுப்பான். ஏ நாகம் கொடை பிடிக்க, ஆத்தாளுக்கு நல்ல பாம்பு தாளாட்ட, அவ வெள்ளிச்சவா விரதக்காரி, தாய வேப்பிலைக்கும் சொந்தக்காரி, என் தாயான பேச்சியம்மா, ஏ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டுவன பேச்சியம்மா, அவ மாய பேச்சு வன பேச்சு மையான பேச்சியம்மா, ஆங்காரி ஓங்காரி, ஏ 1008 சர்வக்காரி, அவளுக்கு நாகம் வந்து கொடபிடிக்க தாய்க்கு நல்ல பாம்பு தாளாட்ட.
ஏ தாயி, ஏ கட்ட பேச்சு நெட்ட பேச்சு, ஏ காட்டு வன பேச்சியம்மா, மாய பேச்சு வன பேச்சு, மையான பேச்சியம்மா. ஏ ஆங்காரி ஓங்காரி, ஏ 1008 சொருவக்காரி, ஏ நாக வந்து கொடை பிடிக்க, ஏ நல்ல பாம்பு தாளாட்ட.
ஏ தீச்சுடரில் பிறந்த பிள்ளை, ஏ என் மகனே முண்டசாமி, ஏ என் மகனே மாடசாமி,
ஏ தீச்சுடரில் பிறந்த பிள்ளை மையான மாடசாமி. ஏ 5 நிமிஷம் கும்மி அடிங்க.
5 மணி வல்லையம்மா, உனக்கு அறையில் ஒரு சல்லடமா, ஏ கச்சை வரிந்து கட்டி, ஏ கட்டழகே மாடசாமி, உனக்கு கருத்த கச்ச சுங்காலிட்டு, ஐயா தட்டி மல்ல வரிந்து கட்டி, ஏ கட்டழகே மாடசாமி, உனக்கு தாமரக்கா சுங்காலிட்டு, ஐயா வலதுபுற மீசையது உனக்கு வள்ளையம் போல் இருக்குதையா, ஐயா இடதுபுற மீசையது ஏ ஈசப்பிள்ள சொடலைக்குத்தான் உனக்கு ஈட்டி போல இருக்குதையா, உனக்கு வள்ளையம்மா வருகையில, ஐயாவுக்கு வாழ்க்கத்தியா மருகையில, ஏ வாராரே சொடலா ஐயா, ஏ தாயும் நல்ல பிள்ளையுமா, ஏ ஆதாளி போடுவாரா, ஏ வாராரே சொடல ஐயா, நீங்க போடுங்கம்மா ஒரு கொலவை பொன்னான மணிக்கொலவை, அவருக்கு வள்ளையம்மா வாழ்க்கத்தியா, ஏ வீச்சருவா வருகையில, ஐயாவுக்கு வீரபந்தம் வருகையில, ஏ ஆனபந்தம் வருகையில, ஏ அழுக்கு தடி மருகையில, ஏ வள்ளையம்மா வருகையில, ஏ ஆனழக மாடசாமி உனக்கு வாழ்க்கத்தியா மருகையில, ஏ மையான வேட்டைக்காரன் மாயாண்டி சொடலையா, ஏ ஆனழக மாடசாமி, ஏ தாயான வேச்சியம்மா, ஏ தாயு நல்ல பிள்ளையுமா, ஏ ஆனழக மாடசாமி, மணிவிளக்கில பிறந்த பிள்ளை மாயாண்டி சொடல ஐயா, ஏ வாராரே வாராரே வடிவழகே சொடல ஐயா, 5 மணி வள்ளையம்மா, ஐயாவுக்கு அறையில் ஒரு சல்லடமா, இந்த புளியங்குடி ஊருக்குள்ள ஏ வாராரே சொடல ஐயா, ஏ ஆடி வரும் சொடலைக்குத்தான் நீங்க போடுங்கம்மா ஒரு கொலவை, ஏ பொன்னான மணிக்கொலவை, ஆதாளி போடுவாரோ, ஏ ஆனழகே சொடல ஐயா, அவருக்கு வீச்சருவா ஒரு கையில, வீரபந்தம் மறுகையில, ஏ ஆனபந்தம் ஒரு கையில, அழுக்கு தடி மறுகையில, ஆனழகே மாடசாமி உண்டமாக உருண்ட
5 மணி வல்லையம்மா. ஏ அறையில் ஒரு சல்லாடமா. ஏ கச்சை வரிஞ்சை கட்டி, ஏ கட்டழக மாடசாமி. ஏ கருத்த கச்ச சுங்காலிட்டு, ஏ தட்டியமெல்லாம் வரிஞ்சு கட்டி, ஏ கட்டழக மாடசாமி. ஏ தாமரக்கா சுங்காலிட்டு, ஏ வலதுபுற மீசையது, ஏ வல்லையம் போல் இருக்குதையா. ஏ இடதுபுற மீசையது, ஏ ஈசன் பிள்ளை சொடலைக்குத்தான், ஏ ஈட்டி போல இருக்குதையா. ஏ வல்லையம்மா ஒரு கையில, ஏ வாழ்க்கத்தியா மறுகையில, ஏ வாராரே சொடல ஐயா. ஏ தாயு நல்ல பிள்ளையுமா. ஏ ஆதாளி ஓடுவாரே. ஏ வாராரே சொடல ஐயா. அம்மா போடுங்கம்மா ஒரு குலவை, ஏ பொன்னான மணிக்குலவை. ஏ வல்லையம்மா வாழ்க்கத்தியா. ஏ வீச்சருவா ஒரு கையில, ஏ வீரபந்தம் மறுகையில, ஏ ஆனபந்தம் ஒரு கையில, ஏ அழுக்கு தடி மறுகையில, ஏ வல்லையம்மா ஒரு கையில, ஏ ஆனழக மாடசாமி. ஏ வாழ்க்கத்தியா மறுகையில, ஏ மையான வேட்டைக்காரன். ஏ மாயாண்டி சொடல ஐயா. ஏ ஆனழக மாடசாமி. ஏ தாயான வேச்சியம்மா. ஏ தாயு நல்ல பிள்ளையுமா. ஏ ஆனழக மாடசாமி. ஏ மணிவிளக்குல பிறந்த பே கொலை போடுங்க. ஏ ஆகாளி ஓடுவாரு. ஏ போடுங்கம்மா ஒரு குலவை. ஏ வடிவழக சொடலைக்குத்தான். ஏ 5 மணி வல்லையம்மா. ஏ அறையில் ஒரு சல்லடம்மா. ஏ புளியங்குடி ஊருக்குள்ள. ஏ வாராரே சொடல ஐயா. ஏ ஆடி வரும் சொடலைக்குத்தான். ஏ போடுங்கம்மா ஒரு குலவை. ஏ பொன்னான மணிக்குலவை. ஏ ஆகாளி ஓடுவாரு. ஏ ஆனழக சொடலைக்குத்தான். அவருக்கு போடுங்கம்மா ஒரு குலவை. ஏ பொன்னான மணிக்குலவை. ஏ முன்னோ ஒரு குலவை. ஏ இருகரையும் பெருகி வர. ஏ முக்கா முக்கா 3 தரம். ஏ முத குலவை போடுங்கம்மா.
ஏ முண்டமாக உருண்ட பிள்ளை உனக்கு முண்டசாமி ஒரு பையனா.
ஏ முண்டமாக உருண்ட பிள்ளை. ஏ முண்டசாமி ஒரு பெயரு.
ஏ வாராரே சொடலா ஐயா அவருக்கு வல்லையம்மா வாழ்க்கத்தியா தாயு நல்ல பிள்ளையுமா ஆனலக சொடலா ஐயா ஆதாளி போடுவாரா மையான வேட்டைக்காரே.
ஏ வாராரே சொடல ஐயா. ஏ வல்லையம்மா வாழ்கத்தியா. ஏ தாயுள்ள பிள்ளையுமா. ஏ வாராரே சொடல ஐயா. ஏ ஆதாளி ஓடுவாரே. ஏ மையான வேட்டைக்காரே.
ஏ மாயாண்டி சொடலா ஐயா அவருக்கு கச்சை வரிந்து கட்டி ஐயாவுக்கு கருத்த கச்சை சுங்காலிட்டு உனக்கு தட்டி மல்லா வரிந்து கட்டி ஐயாவுக்கு தாமரக்கா சுங்காலிட்டு ஏ கச்சை வரிந்து கட்டி ஏ கட்டழக சொடலைக்குத்தான் கருத்த கச்சை சுங்காலிட்டு ஏ வலதுபுற மீசையது உனக்கு வல்லையம் போல் இருக்குதையா.
ஏ மாயாண்டி சொடல ஐயா. ஏ கச்சை வாரிஞ்சை கட்டி. ஏ கரித்த கச்சை சொங்கலிட்டு. ஏ தட்டி மல்லாம் வரைஞ்சு கட்டி. ஏ தாமரக்கா சொங்காலிட்டு. ஏ கச்சை வாரிஞ்சை கட்டி. தலக சொடலைக்குத்தான். ஏ கரித்த கச்சை சுங்காலிட்டு. ஏ வலது புற மீசையது. ஏ வல்லையம் போல் இருக்குதையா.
ஐயா இடதுபுற மீசையது ஈசம்புள்ள சொல்லைக்குத்தான் உனக்கு ஈட்டி போல இருக்குதையா.
ஏ இடது புற மீசையது. ஏ ஈசன் பிள்ளை சொடலைக்குத்தான். ஏ ஈட்டி போல இருக்குதையா.
உனக்கு தூக்கி வைக்கும் கால்களுக்கு ஐயாவுக்கு துத்தி போ சல்லாடமா உனக்கு எடுத்து வைக்கும் கால்களுக்கு ஏ வெண்கலனே முண்டசாமி எருக்களம்போ சல்லடமா ஏ மையான வேட்டைக்காரன் மாயாண்டி சொடலாயா உனக்கு கச்சை வரிந்து கட்டி ஐயாவுக்கு கருத்த கச்சை சுங்காலிட்டு போனதால உனக்கு கருப்பசாமி ஒரு பெயரு.
ஏ தூக்கி வைக்கும் கால்களுக்கு. ஏ துத்தி பூ சல்லாடமா. ஏ வாடியா வாடியா கருப்பா சொடல முண்டசாமி. ஏ எருக்களம்பூ சல்லாடமா. ஏ மையான வேட்டைக்காரே. ஏ மாயாண்டி சொடல ஐயா. ஏ கச்சை வரிஞ்சை கட்டி. ஏ கரித்த கச்சை சுங்காலிட்டு. ஏ கருகி நல்லா போனதாலே கருப்பசாமி ஒரு பெயரு.
ஏ சீதாதேவி செல்ல பிள்ளை ஏ செல்ல பிள்ளை லவகருப்பா ஏ ஆனழகே மாடசாமி ஆனழகே மாடசாமி ஏ ஐயாவான கருப்பசாமி அவருக்கு வல்லையம்மா ஒரு கையில ஐயாவுக்கு பால்கத்தியா மறுகையில ஏ வீச்சருவா ஒரு கையில ஐயாவுக்கு வீரபந்தம் மறுகையில ஏ ஒத்த பந்தம் கைபிடிக்க ஐயா ஊழ சத்தம் போட்டு வாரான் மாயாண்டி சொடல ஐயா ஏ மாயாண்டி மறிக்கொழுந்து நீயும் மல்லிகைப்பூ வாசக்காரா ஐயா பேயாண்டி பிச்சையாண்டி ஏ பேய்களுக்கு ராசாவா ஏ மையான வேட்டைக்காரன் ஏ மாயாண்டி சொடல ஐயா நீயும் தற்பையில பிறந்த பிள்ளை ஏ என் மகனே கருப்பசாமி சீதாதேவி செல்ல பிள்ளை ஐயா செல்ல பிள்ளை லவ கருப்பா ஆடி வர்றோம் கருப்பனுக்கு நீங்க போடுங்கம்மா ஒரு குழவை ஏ பொன்னான மணிக்குழவை பேச்சு வச்ச திருமகனா பேயாண்டி மாயாண்டி ஏ ஆனழக முண்டசாமி ஏ ஐயாவான மாடசாமி ஏ தற்பையில பிறந்த பிள்ளை ஏ என் மகனே கருப்பசாமி, உனக்கு தூக்கி வைக்கும் கால்களுக்கு துத்தி பூ சல்லடமா, எடுத்து வைக்கும் கால்களுக்கு உனக்கு எருக்களமோ சல்லடமா.
ஏ சீதாதேவி செல்ல பிள்ளை. ஏ செல்ல பிள்ளை லவகருப்பா. ஏ அண்ணனகனே மாடசாமி. ஏ ஆனழகே மாடசாமி. ஏ ஐயாவான கருப்பசாமி. உனக்கு வல்லையம்மா ஒரு கையில. ஏ வாழ்க்கத்தியா மறுகையில. ஏ வீச்சருவா ஒரு கையில. ஏ வீரபந்தம் மறுகையில. ஏ ஒத்த பந்தம் கை ஓடித்து. ஏ உள்ள சத்தம் போட்டு வாரா. ஏ மாயாண்டி சொடல ஐயா. ஏ மாயாண்டி மறிக்கொழுந்து. உன் வாசலுக்கு கேட்கலையோ. ஏ மயிர். ஏ பேயாண்டி மிச்சையாண்டி. அப்படி பெண்களுக்கு ஒரு ஆசாவா. ஏ மையான வேட்டைக்காரே. ஏ மாயாண்டி சோதல ஐயா. பிறந்த பிள்ளை. ஏ என் மகனே கருப்பசாமி. ஏ சீதாதேவி செல்ல பிள்ளை. ஏ செல்ல பிள்ளை லவகருப்பா. ஏ ஆடி வரும் கருப்பனுக்கு. ஏ போடுங்கம்மா ஒரு குலவ. ஏ பொன்னான மணிக்குலவ. ஏ பேச்சு பத்த திருமகனே. ஏ பேயாண்டி மாயாண்டி. ஏ ஆனழக முண்டசாமி. ஏ ஐயாவான சொடலமான. ஏ கற்பையில பிறந்த ஏ என் மகனே கருப்பசாமி, ஏ தூக்கி வைக்கும் கால்களுக்கு ஏ துத்தி பூ சல்லடமா. ஏ எடுத்து வைக்கும் கால்களுக்கு ஏ எருக்களம்பு சல்லடமா.
ஏ மாயாண்டி மறிக்கழுந்து நீயும் மல்லிகைப்பூ வாசக்காரா.
ஏ மாயாண்டி மறிக்கொழுந்து, ஏ மல்லிகைப்பூ வாசக்காரா.
ஐயா பேயாண்டி பிச்சையாண்டி நீயும் பேய்களுக்கும் ராசாவா.
ஏ பேயாண்டி விச்சையாண்டி, ஏ பேய்களுக்கு ராசாவா.
ஏ ஆனழகன் கருப்பசாமி, ஏ ஐயாவான மாடசாமி, ஈச மணி விளக்கில் பிறந்த பிள்ளை மாயாண்டி சொடலையுமா, அவருக்கு போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏ ஆனழகன் கருப்பசாமி, ஏ ஐயாவான மாடசாமி, ஏ மணி விளக்குல பிறந்த பிள்ளை, ஏ மாயாண்டி சுடலை ஐயா. ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, பொன்னான மணிக்குலவ.
ஏ பொன்னான மணிக்குலவ, ஏ எடுத்து வைக்கும் கால்களுக்கு ஏ என் மகனே சொடலாயா, உனக்கு எருக்களம்பூ சல்லடமா.
ஏ எடுத்து வைக்கும் கால்களுக்கு ஏ என் மகனே சுடலை ஐயா. ஏ எற்களம்பு சல்லாடம்மா.
ஏ கற்பையில பிறந்த பிள்ளை, ஏ என் மகனே கருப்பசாமி, கருகி நல்ல போன பிள்ளை, ஏ ஆனழகன் கருப்பசாமி, அவருக்கு வல்லையம்மா வாழ்க்கத்தையா.
ஏ கற்பையில பிறந்த பிள்ளை, ஏ என் மகனே கருப்பசாமி. ஏ கருகினல்ல போன பிள்ளை, ஏ ஆனழகன் கருப்பசாமி. ஏ வல்லையம்மா வாழ்க்கத்தியா.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ, ஐயாவுக்கு பொன்னான மணிக்குலவ.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவை. ஏ பொன்னான மணிக்குலவை.
ஏ முக்கா முக்கா மூன்று தரம் நீங்க முத குலவ போடுங்கம்மா.
ஏ முக்கா முக்கா மூணு தரம். ஏ முத குலவை போடுங்கம்மா.